I'd like to welcome our chief guest, Mr. Annamalai, for being here with us today for the prize distribution and inauguration of the trap event. Very nice of him to come all the way.
Sir, நீங்க லைட்டா லைட்டா இருக்கு.
அண்ணா, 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 உங்க கை தானே மறைக்குது அண்ணா, அண்ணா, ப்ளீஸ்ண்ணே.
இருப்பா இருப்பா இருப்பா.
சார், கை கொஞ்சம் பின்னாடி.
ப்ளீஸ்.
மேலே வா.
பறந்துருச்சு.
Ready?
ஃப்ளாஷனாச்சும் மடக்கி.
The silver medal goes to
இருக்கணும். வருகின்ற வழியில் கட்சியினுடைய தொண்டர்கள்லாம் பார்த்துட்டு வருவது தாமதம். மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய அன்புக்குரிய மகாராஜா அவர்கள், தலைவர் சித்தராமையா அவர்கள், அகில இந்திய ஷூட்டிங் ஃபெடரேஷனுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள், என்னுடைய நெருங்கிய இந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில் நம்முடைய பாரத் சார்பாக பங்கேற்றிருக்கிறார். நான் திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயம் தான், I think the victory is only delayed, it is not denied. It is only delayed a bit. Maybe another 4 years it is delayed. I only hope and pray that like Prithvi, all the youngsters here, you will with single-minded devotion and passion keep following what you want to do. I think success sometimes it's a habit. We just have to keep doing what we have to do every single day. Success and failure are just events of it. Sometimes we succeed, sometimes we fail. And Prithvi is a real example. I know him for about 7-8 years now.
I've seen him as a shooter in Chikmagalur, same range. From there, I'm eagerly tracking his exploits, winning shotgun World Cup events, in a very fine shape going towards the Olympic. But Olympic, sometimes the day should belong to you, whatever talent we have. If the day doesn't align with the talent, probably we lose out. And next time, I'm very sure it will happen. Touch wood, God should always kind of watch over. And dear sister, Radha Niranjani, who's here, I pay my compliments to her, also very passionately following there. I pay my respects to her and all the eminent shooters from Tamil Nadu, different parts of India, who have come for this event. நீங்க எல்லோருமே பாருங்க, எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி நல்ல ஒரு கடும் வெயில்ல இங்க இருக்கிறீங்க. எனக்கு ஆக்சுவலாக வெயிலாக தெரியலிங்க ஐயா. லாஸ்ட் வீக் துபாயில் 54 டிகிரியில் இருந்தேன், 54 டிகிரி, எல்லாமே அவுட்டோர் ஈவெண்ட் தான். அதனால் இன்னைக்கு இது பார்த்தீங்கன்னா கூலாக தான் இருக்குது, இது 38 39 டிகிரி. அதனால் நிச்சயமாக இந்த வெயிலில் உங்களுடைய உடலை வருத்தி கொண்டு இந்த ஸ்போர்ட்டை நீங்கள் பேஷனேட்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா you should have that love for that sport. அந்த ஸ்போர்ட் மேலே காதல் இல்லை அப்படின்னா you cannot do that. And நிறைய பேர்த்துக்கு இந்த ஸ்போர்ட் புரியாதுங்க ஐயா. ஒரு normal lot of people they don't understand skeet என்ன, ட்ராப் என்ன, ஸ்டேஷன்ஸ் என்ன இருக்குது, கிளே பிஜிஎன் அது போகிறது, அந்த பேரபோலிக் பாத், இந்த கன்னை மவுண்ட் பண்ணுறது, அது உங்களுக்கு அந்த டெக்னிக் இருக்கிறது. நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு காமன் மேனுக்கு இது புரியாத ஒரு ஸ்போர்ட்டு. ஆனால் it is highly technical. So இந்த மாதிரி ராஜா போன்றவர்கள் தன்னுடைய சொந்த இடத்துல ஒரு ஃபெசிலிட்டி ஆரம்பித்து எல்லோரையும் இங்கே வர வச்சு, இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க 1991ல் ஃபஸ்ட்டு ஷூட்டராக போனாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. இன்றைக்கி அந்த ஈவெண்ட்டுக்கு மட்டுமே 240 people register பண்ணியிருக்காங்கன்னா, அதெல்லாம் மகாராஜா போன்றவர்கள் தன்னுடைய சொந்த முயற்சியில் அவங்களுடைய இடத்தை கொடுத்து எல்லோரும் வந்து இந்த ஸ்போர்ட்டை பார்க்கணும். ஏன்னா at one point of time it was a rich man sport. ஏன்னா எல்லாருனாலையும் இதை அஃபோர்ட் பண்ண முடியாது. ஒரு கிளே அடிக்கணும், அதுக்கு ஒரு துப்பாக்கி செலவு பண்ணணும். நிறைய டைம் நானே சில ஷூட்டருக்காக சண்டை போடுவேன் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியில். எமினன்ட் ஷூட்டர், என்ன சார் அது? எமினன்ட் ஷூட்டர், எமினன்ட் ஷூட்டருங்களா? ரெனோன் ஷூட்டர், ரெனோன் ஷூட்டர் கொடுங்க, கிளேவோட ரேட்டை குறைங்க, இதை குறைங்க, அதை குறைங்க. அப்போ தெரியும் இது எவ்வளவு காஸ்ட்லி. இதை நீங்கள் 10,000 20,000 50,000 நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ அது கஷ்டம். இந்த கிம்பர்லி ரோடுன்னு ஒரு அம்மாவை நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் sir. You know her skeet and one of the top last 5 World Cups, I think 5 medals she won in all 5 ஒலிம்பிக்ல. She said that sometimes in practice every day she shoots 1000 rounds average. நீங்களாம் நிறையா சுடுவீங்க. வீக்கெண்ட் I think வீக்கெண்டாக இருக்கும். அதை கால்குலேட் பண்ணி பாருங்க சார். ஆளுக போய் அங்கே அவங்களோட கம்பீட் பண்ணும்போது when there is a shortage in the kind of shooting you do, when there is shortage, ஒரு நாளைக்கு நம்ம ரேஷன் பண்ணி 20 சொன்னோம், 30 சொன்னோம்னா how will the talent come up to that level sir? I am sure with eminent administrators like you sitting here, you will give them a level playing opportunity where they get enough number of rounds, and more they fire and better they become, and they represent India in international forums and they will win. அதுக்கு இந்த மாதிரி ஷூட்டிங் அகாடமிஸ் எல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது sir. And also about giving them a match feel. Mere practice and shooting in a match is very different.
Whatever practice they do, it is important they have to come here and they have to practice here. They have to get that feeling of being in a match, feeling of getting that tension in the abdomen. Only then they go and succeed in international competition. எனக்கு இதுல ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து from my own party there is Mr. Kandavel here. And I know he's also a protocol head for the party, and his job is very thankless. All the time he has to be in the airport, moving around. 2 days back I called him. I said, do something in life, who do this as a passion, they are able to find time for this passion. Actually, அவங்கள கேட்டீங்கன்னா this is better than job தான் எல்லாருமே சொல்லுவாங்க. If given an opportunity, they would like to do this full time and not the job that they are doing it. That is the kind of passion and love they have. I pay my respects to them. ஏன்னா in some ways, sir. அதனால முதல்ல உங்க எல்லாத்தையும் நான் காம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்க sir. Just keep pursuing, keep being very active. I think our time will come, sir. International forum, our time will come. It's only a matter of year. Once we get that one breakthrough, one gold medal, one silver medal in Olympics, அந்த ஒரு பிரேக் த்ரூ வந்ததுக்கு அப்புறம் then it becomes a very common man sport. எல்லாருமே இதை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க sir. Till then we need the patronage and support of people like Maharaja here and patronage and support of all of you to bring all the kids inside. I should not keep talking, it becomes a monologue. It's a shooter's day. You have to do it. அந்த ஷூட்டிங்க்கு முன்னாடி பிஇடி இல்லாமல் இருக்கும், ப்ரீ ப்ரிப்பரேஷன் ட்ரைனிங்ல இருக்கும். So I wish all the shooters here the very best in your life, and also the young kids who have come here. They must be going to school, and right now they are in a dilemma, balancing school and balancing shooting. You are in a dilemma there. I hope and pray that you will balance both. You will balance studies, you will balance shooting both, and then you excel in both. Maybe after a point of time, you decide to do this full time once you have gained that confidence. I hope God should guide you for all the youngsters here. எப்போ ஃபுல் டைமாக வரணும், எப்போ ஸ்டடீஸ் விடணும்னு ரெண்டு முக்கியம். பட் ஒன் ஃபைன் டைமில் நீங்கள் அந்த டெசிஷன் எடுப்பீங்க. எடுத்து இந்தியாவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் ரெப்ரசென்ட் பண்ணி பெரிய லெவலில் வரணும். Once again, it's huge honour to come. அவங்களுக்கும் மீடியா நண்பர்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி. இந்த ஈவெண்ட் இன்னும் சிறப்பாக, இன்னும் ஆற்றல் மிகுந்த ஈவெண்ட்டாக நடந்து நல்ல மனிதர்களை இங்கிருந்து கண்டுபிடித்து தேசத்திற்கும் பிரபஞ்ச அளவில் நீங்கள் பெரிய பெயர் வாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.